ஹலோ கைஸ், இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு இயற்கை இடத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அந்த இடம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெட் சீங்க. டெட் சீனா இறந்த கடல், அதுக்கு அதான் அர்த்தம். இதை பற்றி நம்ம பேச போகிறோம். டாபிக் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் உங்களுக்கு வரும், வந்து சேரும், உங்களுக்கு நாலேஜ் வந்து கெயின் ஆகும். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Dead sea என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு இறந்த கடலுங்க. எந்த ஒரு உயிரினமே இதில் வாழ முடியாது. அதேமாரி இதுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு உவர் ஏரிங்க. Dead sea என்பது ஒரு உவர் ஏரி. சீன் பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பரப்பளவு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு சீன் பேர் வச்சு டெட் சீன்னு வந்து இதுக்கு அப்படியே போக போக கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த Dead sea வந்து எந்த ஊரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜோர்டானில் தான் இருக்குது. ஜோர்டான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளை பார்த்தீங்கன்னா நடுவே இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா உலகத்திலே தாழ்ந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த Dead sea மட்டும்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தரமட்டம் இருக்குல்ல பூமி, பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா பூமி தரமட்டத்துலேருந்து நானூற்றி முப்பது மீட்டர் கீழே இருக்குது Dead sea. அவ்வளோ பள்ளத்தில் இருக்குது. இதுதான் மிக தாழ்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Dead sea இருக்குது. Dead sea பார்த்தீங்கன்னா உப்பின் ராஜன் அழைக்கப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் கடல் தண்ணி பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நாலு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும். ஆனால் இந்த டெட் சீயில் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்குது. அப்போ நினச்சி பார்த்துக்கோங்க எவ்வளோ உப்பு இருக்குன்னு, வாயிலே வைக்க முடியாது, கரிக்கும் பயங்கரமாக. இந்த டெட் சீயில் யாராவது தப்பி தவறி கீழே விழுந்துட்டாங்கன்னா கூட ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த தண்ணி உள்ளே போக முடியாது. ஏன்னா வந்து இது அடர்த்தி அதிகம், உப்பு அதிகம், அதனால் யாரும் உள்ளே போக முடியாது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக ஒரு ரெண்டு டம்ளரில் ஒரு தண்ணியை ஒரு பாயாசமும் நம்ம குடிக்கிற பாயாசமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் தண்ணியில் கழுவி விட்டிங்கன்னா நார்மலாக போகும். இந்த பாயாசத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குலவலம் இருக்கும். அதே கதை தாங்க இதுலேயும். உப்பு அதிகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு உயிரினமாலும் உள்ளே போக முடியாது. மனுஷங்க அதில் போனாங்கன்னா மிதக்குவாங்க. அதேமாதிரி உயிரினங்களால் வாழவே முடியாதுங்க இந்த டெட் சீயில். ஏன்னு பார்த்தீங்கன்னா உயிரினங்களால் இந்த டெட் சீயில் வாழவே முடியாதுங்க. ஏன்னா உப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நார்மல் கடலில் மூணு ப மூணு புள்ளி நாலு பர்சன்டேஜ் உப்பு இருக்கும். ஆனால் இந்த டெட் சீயில் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் டெட் இது உப்பு இருக்குது. அதனால் உப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு உயிரினமே அந்த டெட் சீயில் வாழவே முடியாதுங்க. ஆனால் இவ்வளோ கெட்ட விஷயம் கொண்டாலும் இந்த டெட் சீயில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் வந்து ரொம்ப ரொம்ப அங்கே அதிகமாக இருக்குங்க. என்ன மருத்துவ குணம் சொல்ல வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மணலும் அந்த தண்ணியும் தாங்க. என்ன மருத்துவ குணத்தை யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோல் நோயெல்லாம் வருதுல்ல, தோல் நோய்க்கும் சத நோய்க்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம மருந்து மருந்து எடுத்து குணப்படுத்துறதா சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். அதேமாதிரி இந்த டெட் சீக்கு எங்கே எ எதுக்காக நிறைய பேர் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்காகவும் சருமம் அழகுக்காக தான் வராங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, இந்த ஸ்கின்னுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன்ல, அதுக்காக தான் அந்த நாடுக்கு வந்து வராங்க இந்த டெட் sea பார்க்குறதுக்கு.
இது வந்து ஒரு சுற்றுலா இடமாவும் வந்து விளங்குதுங்க. இது உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் இருக்குது. ஆண்டுக்கு லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த Dead sea வந்து பார்க்க வராங்க, வந்து அந்த தண்ணியில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதா சொல்கிறாங்க. அதேமாரி இந்த Dead sea பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் சுருங்கிக்கிட்டே வருதாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த புவி வெப்பமயமாறுது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் இதனால். அதேமாதிரி Dead sea பார்த்தீங்கன்னா இது ஒரு அழிஞ்சிட்டு தான் வருதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் சுருக்கம் அடைஞ்சிட்டே வருது. அந்த Dead சீயோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா சுருங்கி சுருங்கி கம்மியாயிட்டே வருது. இது எதனால் இந்த மாதிரி கம்மியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா புவி வெப்பமயமாகுது, நம்ம ஓசோன் லேயரில் ஓட்டையாயிட்டு வருது, வெயில் அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நதிகள்லாம் தடை பண்ணிட்டாங்க. நதியிலேருந்து தான் அந்த தண்ணி வந்து உப்பாக மாறும். அந்த நதிகளை நதிகள் எல்லாமே தடை பண்ணதுனால இங்கே பார்த்தீங்கன்னா இந்த Dead சீயோட அளவு பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வருது. என்ன நண்பர்களே, இந்த Dead sea பற்றி உங்களுக்கு நிறைய விஷயத்த நான் சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இதே மாதிரி நிறைய ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். உங்கள் நாலேஜ் கெயின் ஆகும். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.